அயனாவரம் எஜுகேஷனல் டிரஸ்ட், நீலகிரி எஜுகேஷனல் டிரஸ்ட் மற்றும் தானிஷ் அகமது இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கோவை இணைந்து உதகை பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் மாபெரும் கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் சவுந்தரராஜன், தானிஷ் அகமது இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி முதன்மை நிர்வாக அதிகாரி தமீஷ் அகமது, முதல்வர் முனைவர் கே ஜி பார்த்திபன், சுரேஷ் ரமணா மாவட்ட சமூக தன்னார்வலர்கள் கூட்டமைப்பு தலைவர், பழங்குடியினர் கலாச்சார பாதுகாப்பு அமைப்பின் தலைவர் நார்தே குட்டன், தானிஷ் அகமது கல்லூரியின் ஏ ஓ முகமது ஜாஃபர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவ்விழாவில் அறுபது மேல்நிலைப் பள்ளிகளிலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். மேலும் நீலகிரி மாவட்டத்தில் சமூக பணியில் தன்னார்வலர் தொண்டு நிறுவனங்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன மற்றும் சிறந்த ஆசிரியர் விருதுகள் வழங்கப்பட்டன. இவ்விழாவின் ஏற்பாட்டினை அயனாவரம் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் செய்திருந்தது. நிகழ்ச்சியில் யூஜி பிராங்கோ அனைவரையும் வரவேற்றார். தில்ஷாத் நன்றி கூறினார். நிகழ்ச்சியை தமிழியக்கம் மாவட்ட செயலாளர் புலவர் ரா நாகராஜ் தொகுத்து வழங்கினார்.
எக்கச்சக்கமான ஸ்காலர்ஷிப்ஸ் வந்து அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கிள்ளி எல்லாம் கொடுக்குறாங்க, அள்ளி கொடுத்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து எல்லாத்துக்கும் சார்பாக நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து
மணிக்கு இப்படி ஒரு கல்வி அறக்கட்டளை ஒரு ஃபங்க்ஷன் சார், எஸ்பி மேடம் சொல்லியிருந்தாங்க சார், அங்கே போக முடியல, நீங்கள் போங்க சொல்லிட்டு. இதுதான் லைஃப். லைஃப் எப்படின்னா எந்த நேரத்தில்.